இது எக்ஸ்பேன்ஷன் வந்து ஓரல் ரீஹைட்ரேஷன் சால்ட். டீஹைட்ரேஷனுங்கிறது நீர் சத்து குறையிறது, ரீஹைட்ரேஷனுங்கிறது அதை நார்மலைஸ் பண்ணுறது. உடம்புல உள்ள நீர்ச்சத்து குறைஞ்சி போனதை திரும்ப கொண்டு வர்றதுக்கு பேர் ரீஹைட்ரேஷன். அது பொடியாக கிடைக்கும், நம்ம தண்ணியில் கலந்து குடிக்கணும். ஒரு பாக்கெட்டை சின்ன சின்ன சேஷை சின்ன சின்ன பாக்கெட்டாக கிடைக்கும். அது வந்து ஒரு டம்ளர் தண்ணிக்கான பாக்கெட்டு. பெரிய பாக்கெட்டுனா 4 டம்ளர் தண்ணிக்கு ஒரு பாக்கெட்டு. 2 விதமான பாக்கெட் இருக்கும். சின்ன பாக்கெட்னா ஜஸ்ட் கட் பண்ணிவிட்டு அப்படியே ஆறுன வெந்நீரில் நம்ம குடிக்கிற தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிக்க வேண்டியதான். இப்போ சம்மரில் நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா போகும் முன்னால் ஒன்று குடிச்சிட்டு போயிடலாம். அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு ஒன்று குடிச்சிக்கலாம். ஏன்னா அதில் என்ன இருக்குது? சர்க்கரை உப்பு கரைசல் இருக்குது. சர்க்கரை வந்து எனர்ஜி கொடுக்குது, உப்பு வந்து உங்களுக்கு வேர்வையில் நிறைய உப்பு வெளியில் போகுது, அதை ரீப்ளேஸ் பண்ணிடுது. இந்த ரெண்டு தான் நமக்கு வெயில் காலங்களில் ரொம்ப பிரச்சனை வருது. ஆனால் சர்க்கரை உள்ளவங்க அதை போய் குடிக்கக்கூடாது. ஏற்கனவே கண்ட்ரோல்டு சுகர் இருந்தால் குடிக்கலாம். சுகர் கண்ட்ரோல் இல்லாதவங்க டாக்டர் சொல்லிட்டாருன்னு போகும்போது ஒன்று வரும்போது ஒன்று குடிக்கக்கூடாது. அது சுகரை ரொம்ப கூட்டிடும். ஆனால் சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டில் உள்ளவங்க குடிக்கலாம், ஒன்று குடிக்கலாம். சர்க்கரை நோய் இல்லாதவங்க 2 குடிக்கலாம். வெளியில் போகிறீங்க, வெயிலில் போக வேண்டியிருக்குன்னா காலைல ஒன்று குடிச்சிட்டு போகலாம், வந்த பிறகு ஒன்று குடிச்சிக்கலாம். ஒரு இளநீ அதெல்லாம் போய் வாங்கி வெட்டி குடிக்கணும். இதெல்லாம் டக்குன்னு கட் பண்ணி போட்டு குடிச்சிக்கலாம். நமக்கு தேவையான உப்பு சத்தும் இருக்குது, எனர்ஜியும் இருக்குது, அதுக்கு சக்தியும் இருக்குது, குளுக்கோஸ் இருக்குது. அதாவது ஓரல் ரீஹைட்ரேஷன் சால்ட், அதான் ORS. இப்போ வந்து இந்த ஜூன் வரைக்கும் கிட்டத்தட்ட 1 கோடி பாக்கெட்டு கொடுக்கும்படியாக 1000 சென்டரை வந்து கவர்மெண்ட் செலக்ட் பண்ணி ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு சொல்லியிருக்காங்க. அது ஏதோ மக்களுக்கு கிடைச்சா ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது வந்து ஃப்ரீயாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது அரசின் முயற்சிக்கு நம்ம பாராட்டுக்கள். நீர் மோரெலாம் கொடுக்குறாங்கல்ல, அங்கங்கே பந்தல்லாம் அமைச்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு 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 ஆர்வத்தை கொடுத்து மக்களுக்காக வேண்டி ஏதாவது சேவை செய்யணுங்கிற ஒரு ஆர்வம், ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்னு தானே நம்ம பாடணும். இப்போ அந்த மாதிரி ஊருக்கெல்லாம் கொடுக்குறது தான் வேலை செய்கிறாங்க. நம்மளும் அதை பாராட்டுவோம். நம்ம முடிஞ்சால் நம்மளும் கொடுப்போம். ஓரல் ரீஹைட்ரேஷன் சால்ட் ஒரு போயிட்டு வரீங்கன்னா ஒரு இளநீ குடிச்சிக்கலாம். அதில் பொட்டாசியம் இருக்குது, மசிலுக்கு தேவையான சால்ட் அது. இதில் சோடியம் இருக்குது, அதில் பொட்டாசியம் இருக்குது. அதுவும் ரொம்ப எசென்சியலாக தேவையானதான். முக்கியமாக தசைக்கு நலனுக்கு. காலோடு பிடிச்சி ஐயோ ஐயோ மாம் பிடிச்சி இழுக்குதே நீட்டு தடவிட்டு கிடக்குறாங்கல்ல, அதெல்லாம் வராது. பொட்டாசியம் சேர்ந்தனா வராது. பழங்களில் இருக்குது, இந்த வாழைப்பழத்தில் நிறையா இருக்குது பொட்டாசியம். நம்ம வாழைப்பழத்தை எங்கே கண்டுக்கிறாங்க? எல்லாம் பாவம் காஞ்சி கிடக்கு. அந்த கடைக்காரனுக்கு எல்லாம் அதை படுத்துட்டுனா கடைக்காரன் வாங்கிட்டு போயிடலாம்ல, வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம்ல, வாங்கிட்டு போக மாட்டேங்கிறாங்க. வர்றவங்க போகிறவங்க வாங்கினா தான் அவன் கடைக்காரன் நல்லா இருப்பான். இந்த வாழைப்பழத்தை காஞ்சி கருவாடாயிருது 2 நாளில்.
ஆமாம், பாவம். எங்கள் வீட்டிலலாம் கொஞ்சம் ஏதாவது ஒரு காயில் பிடிச்சுனா தான் எங்கள் வீட்டுக்கு அம்மா பிச்சு பிச்சு தருவாங்க. கதலி பழம்லாம் ஒரு இடத்துல ஈசா கருப்படிக்குது அப்படின்னா அதெல்லாம் ஒரு பலாப்பட்டியில் போட்டு பிச்சு தந்துடுவாங்க வீட்டில். வீட்டில் 10 எண்ணம் இருக்குது ஒரு படி, கடகடன்னு காலி ஆயிரும் எங்கள் வீட்டில். மறுநாளைக்கெல்லாம் இருக்காதுல்ல. கதலி பழம் தான் நல்லது. கிராமங்களில் கதலி பழம் தான் பிரமா மணமாக இருக்கும்.